அனைவருக்கும் வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தில் செங்கோட்டையன் இணைந்ததற்கு பின்பு EPS எடப்பாடியார் அவர்கள் கடந்த 30ஆம் தேதி, அதாவது நவம்பர் 30ஆம் தேதி கோபிச்செட்டிப்பாளையத்தில் பொதுக்கூட்டம் போடுவதற்கு காரணம் என்ன? அதாவது கோபிச்செட்டிப்பாளையத்தில் அது ஒரு கோட்டை, அதாவது கோபிச்செட்டிப்பாளையம் செங்கோட்டையன் அவர்களின் கோட்டை அப்படின்னு சொல்லப்பட்ட விஷயமும், அங்கே தொடர்ந்து அவர் வெற்றி பெற்று கொண்டே இருந்தார். அதனால் வரும் எலெக்ஷனில் தமிழக வெற்றி கழகத்துக்கு போயிட்டு இல்லை, கோபிச்செட்டிப்பாளையத்தில் என் பவர் நான் காமிக்கிறேன்னு சொல்லி எடப்பாடி அவர்கள் இந்த கூட்டத்தை போட்டாரா? அங்கு என்ன நடந்தது? எடப்பாடி அவர்கள் அடுத்த மூவ் எப்படி இருக்கும் அப்படின்றத அந்த வீடியோவில் முழுசாகவே அலசிடலாம். தமிழக வெற்றி கழகத்தில் செங்கோட்டையன் இணைந்தாலும் இணைந்தாரு, ஏடிஎம்கேல பெரிய பூகம்பமே வெடிக்க ஆரம்பிச்சிச்சுன்னு சொல்லலாம். இதற்கு முக்கிய காரணம் டிடிவி தினகரனே சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே கிள்ளி விடுறதையும் அல விடுறதையும் இவர் தான் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா நாசூக்கா சில விஷயங்களை அண்ணன் டிடிவி தினகரன் செய்து கொண்டே இருக்கிறார். ஒரு பக்கம் என்ன சொல்றாருன்னா, நான் கூட்டணி வைக்க போறேன்னு சொல்றாரு, டிவிகே கூட கூட்டணி அமையும், பெரிய கூட்டணி அமையும்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் கட்சியான அமமுகவில் 234 தொகுதியிலும் நான் தனியாக தான் நிற்க போகிறேன், இதில் எந்தெந்த தொகுதி யார் வேணும்னு சொல்லிட்டு என் அலுவலகத்துக்கு வரலாம் அப்படின்லாம் ஒரு அழைப்பெல்லாம் விடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் அவர்களை பற்றியும் அடுத்து திருநாவுக்கரசு அவர்களை பற்றியும் டிவிகே பலம் வாய்ந்த கட்சியாக மாறும், கண்டிப்பாக அடுத்த கட்ட மூவ் வேற மாதிரி இருக்கும் அப்படின்லாம் சொல்கிறாரு. இப்படி சொல்லிக்கிட்டே ஒரு பக்கம் இருந்தாலுமே எடப்பாடியார் அவர்கள் செங்கோட்டையன் தமிழக வெற்றி கழகத்திலுடன் இணைந்ததற்கு அப்புறம் ஏன் கோவப்பட்டார்? இதில் முக்கியமாக அவர் செங்கோட்டையன் போனதெல்லாம் எடப்பாடியாருக்கு பிரச்சனை இல்லை. சரி, இப்போ என்னன்னா எப்படியாவது தமிழக வெற்றி கழகத்தை கூட்டணிக்கு இழுத்து விடலாம் அப்படின்னு ஒரு முடிவு செஞ்ச போது செங்கோட்டையன் போன பின்பு இங்கே இருக்கிற எல்லாத்தையுமே கூட்டிகிட்டு போயிட்டாருன்னா ஏடிஎம்கே உடைவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி, உடையினா டோட்டலாக உடையாது, இருக்கிற அந்த செங்கோட்டையன் ஆதரவாளர்களும் டிடிவி தினகரன் ஆதரவாளர்களும் சசிகலாவுக்கு ஆதரவாளர்களும் இவங்க எல்லாம் ஒன்றா வருவாங்கன்றது எடப்பாடி அவர்களுக்கு நல்லாவே தெரியும். வெளியில காட்டிக்கொள்ளாட்டியுமே அவரோட முகபாவனை அதை தான் காட்டுகிறது. கடந்த 30ஆம் தேதி கோபிச்செட்டிப்பாளையத்தில் இந்த கூட்டம் உடனே போடுவதற்கும் இதுதான் காரணம். சரி, அங்கதான் கோபிச்செட்டிப்பாளையத்தில் தான் போட்டாரு, இல்லை ஏடிஎம்கே கோட்டம் நான் காட்டுறேன் அப்படின்னு சொல்லியும் ஒரு சம்பவத்தை பண்ணாரு. பார்த்தீங்கன்னா கூட்டங்கள் குவிய பயங்கரமாக குவிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த கூட்டங்கள் எப்படி வந்தது அப்படின்னா டிஎம்கே போல எல்லாம் கொடுத்து தான் வந்தது, கொடுக்காம வரல. ஆனால் தமிழக வெற்றி கழகத்தில் செங்கோட்டையன் அவர்கள் இணைந்த பின்பு கோபிச்செட்டிப்பாளையத்திற்கு போன பின்பு அங்கே பார்த்தீங்கன்னா கூட்டம் கூடிச்சு, தமிழக வெற்றி கழகத்தின் கூட்டம், அது தானாக சேர்ந்த கூட்டம் அப்படின்னு சொல்லி தமிழக வெற்றி கழக விர்ச்சுவல் வாரியர்ஸ் எல்லாம் வந்து இப்போ பதிவு வந்து சமூக வலைதளங்களை பரப்புரை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் பார்க்கும் பொழுது தமிழக வெற்றி கழகத்திற்கு தானாக கூட்டம் சேருகிறது. நீங்கள் ஏடிஎம்கே டிஎம்கே வந்தாலும் சரி, மற்ற எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, நாம் தமிழரை தவிர, நாம் தமிழர்லையும் அவர்களுக்கு வந்து தானாக தான் கூட்டம் சேருகிறது என்பது எல்லாருக்கும் தெரிந்த ஒரு விஷயம். அதே போல் யாருக்கு தானாக அதிகமாக கூட்டம் சேருகிறது தமிழக வெற்றி கழகம் அப்படின்றத தொடர்ந்து பரப்புரை செஞ்சுட்டு வராங்க. இதில் எடப்பாடி அவர்கள் வந்து கோபிச்செட்டிப்பாளையத்தில் என்ன சொன்னார் அப்படின்றத முக்கியமாக பார்த்துடலாம். ஏன்னா அவர் வந்து கோபிச்செட்டிப்பாளையத்தில் வந்து அடுத்து எலெக்ஷனை பற்றியும், அந்த 2026 பற்றியும், எலெக்ஷனில் என்ன பண்ண போகிறோம், அடுத்த கோபிச்செட்டிப்பாளையத்தில் வந்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம், அடுத்து டிஎம்கே எப்படி காலி பண்ணோம், அடுத்த கட்சி மூவ் எப்படி இருக்கும் அப்படின்ற விஷயங்கள்லாம் தொடர்ந்து ஒரு தேர்தல் பரப்புரை செய்கிற மாதிரி சொல்லுவார் அப்படின்னு பார்த்தா, இங்கே செங்கோட்டையனை டார்கெட் பண்ணி முழுவதுமாக பேசிட்டாருங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு கான்ஃபரன்ஸ் வீடியோ பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் வந்து வீடியோ போட்டு இதற்கு முன்னாடி செங்கோட்டையன் என்னென்னலாம் பண்ணார், என்னென்ன செஞ்சார் அப்படின்னு சொல்லி பரப்புரை செய்ய ஆரம்பிச்சிட்டார். இதில் முக்கியமாக அவிநாசி திட்டத்திற்கு வரவே இல்லை, ஏடிஎம்கே ஆட்சி இருக்கும்போது அவிநாசி திட்டத்துக்கு வரவே இல்லை. இதற்கு வந்து செங்கோட்டையன் அவர்கள் சொன்ன காரணம் வந்து எம்ஜிஆர் போட்டோம் ஜெயலலிதா போட்டோம் இல்லை, அதனால வரலன்னு சொல்லி ஒரு காரணம் சொன்னார்.
இதே காரணம் தான் தூய்மையான ஆட்சி இல்லை ஏடிஎம்கே அப்படின்னு சொன்னார். தூய்மையான ஆட்சி இல்லைன்னு சொல்லி எனக்கு கீழே தானே இருந்தார், எம்எல்ஏ தானே பயணிச்சார், என் கூட தானே கட்சியில் வந்து இருந்துட்டு இருந்தார். இப்பயும் எம்எல்ஏ பதவி வந்து ராஜினாமா பண்ணுவதற்கு முன்பு வரைக்குமே எனக்கு என் கூட தானே இருந்தார் அப்படின்ற விஷயத்தெல்லாம் அவர் பதிவு செய்கிறாரு. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த +1 +2 மாணவிகளுக்கெல்லாம் சைக்கிள் கொடுக்குற அந்த விழா ஒன்று நடந்தது எங்கள் கோபிச்செட்டிப்பாளையத்திலே. அப்போ வந்து அங்கே கலைஞர் போட்டோவும் ஸ்டாலின் போட்டோவும் தானே இருந்துச்சு, அங்கே எம்ஜிஆர் போட்டோவும் ஜெயலலிதா போட்டோவும் இல்லையே, அப்பயே அங்கே பங்கேற்றாரு. அப்போ வந்து எங்களுக்கு எதிராகவே செயல்பட்டது செங்கோட்டையன் அப்படின்னு சொல்லி எடப்பாடி அவர்கள் வந்து பரப்புரை செய்ய ஆரம்பிச்சிட்டார். இதையெல்லாம் சமூக வலைதளங்களில் அரசியல் பிரமுகர்களும் மற்ற கட்சியை சேர்ந்தவங்களும் எப்படி பார்க்குறாங்கன்னா, விஜயின் வருகையும் விஜய் வந்து கூட்டணி கண்டிப்பாக ஏடிஎம்கேல வைப்பார் அப்படின்ற ஒரு முடிவிலும் இருந்த எடப்பாடி அவர்கள் வந்து செங்கோட்டையன் சேர்ந்ததற்கு பின்பு எடப்பாடியார் அவர்கள் வந்து பயந்து விட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு ஏற்புடையது அப்படின்றத நீங்களே பார்த்துங்க மக்களே. ஏன்னா செங்கோட்டையன் போனது தமிழக வெற்றி கழகத்திற்கு பலம், இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் ஏடிஎம்கேவில் இருந்து நிறைய தொண்டர்கள் செங்கோட்டையன் போனதுனால போவதற்கும் வாய்ப்பாக இருக்கா இல்லையான்னு கேட்டிங்கன்னா வாய்ப்பு இருக்கிறது. கோபிச்செட்டிப்பாளையத்தில் நீங்கள் கூட்டத்தை பார்த்துருப்பீங்க செங்கோட்டையன் அவர்கள் போகும் பொழுது. இன்னொரு வீடியோவும் போடுறாங்க. ஏன்னா தனியாக ஒரு ஏடிஎம்கேலேருந்து கோபிச்செட்டிப்பாளையத்துக்கு போன வீடியோவை பார்த்தீங்கன்னா கூட்டங்கள் வந்து அங்கங்கே தான் நிற்கிது. ஆனால் தமிழக வெற்றி கழகத்திற்கு இணைந்ததற்கு அப்புறம் செங்கோட்டையன் வந்து கோபிச்செட்டிப்பாளையம் போகும் பொழுது கூட்டம் பார்த்தீங்கன்னா அவரால் உள்ள காரே போக முடியல. விஜய் போனால் எந்த அளவுக்கு கூட்டம் இருக்குமோ அந்த அளவுக்கு கூட்டம் இருக்குது, அதையும் காமிச்சிட்டார். அப்போ இதெல்லாம் பார்த்த எடப்பாடியார் அவர்கள் வந்து ஒரு பின்னடைவை நம்ம சந்திப்போமா அப்படின்ற பயம் வந்து உள்ளுக்குள்ளே இருக்க தான் செய்கிறது. அது ஏன்னு கேட்டீங்கன்னா, விஜயின் வருகை, விஜயால் செங்கோட்டையனுக்கு பலமும் சேர்ந்திருக்கிறது. நம்ம என்ன சொன்னோம், செங்கோட்டையனால் விஜய் கட்சிக்கு பலம்னு சொன்னோம். அது விஜய் கட்சியின் பார்த்தீங்கன்னா உத்வேகத்திற்கும் ஆலோசனைக்கும் கண்டிப்பாக பொருந்தும். ஆனால் விஜய் கட்சியில் இருந்ததுக்கு அப்புறம் செங்கோட்டையன் விஜயால் மக்கள் கொண்டாட செய்கிறார்கள். மக்கள்னா விஜயோட தொண்டர்கள் அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். அது நடந்ததை எடப்பாடி அவர்கள் கண்கூடாக பார்த்து விட்டார். இதற்காகவே, அதாவது செங்கோட்டையனை எதிர்க்க வேண்டும், செங்கோட்டையனை பற்றி நாம் நிறைய விஷயங்களை மக்களிடம் எடுத்து செல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கோபிச்செட்டிப்பாளையத்தில் எடப்பாடி அவர்கள் கூட்டம் போட்டதாக தான் நமக்கு தெரிகிறது. அந்த அளவுக்கு செங்கோட்டையன் செங்கோட்டையன் சொல்லி எல்லா விஷயங்களையும் புட்டு புட்டு வச்சுட்டாரு. இதுல திருநாவுக்கரசு அவர்களும் வந்து செங்கோட்டையன் அவர்களை ஈரோட்டில் ஒரு ஃபங்க்ஷன்ல சந்திச்சிட்டாங்க ரெண்டு பேரும். இதை சந்திச்சதுக்கு அப்புறம் கூட்டணி குறித்து இவர்கள் ரெண்டு பேரும் பேசியதாகவும் தகவல் வெளியாகிறது. ஏன்னா ஏடிஎம்கேல இருந்தவர் தான் ஒரு காலத்துல திருநாவுக்கரசு. இப்போ காங்கிரஸ் போனதுக்கு அப்புறம் இங்க இரண்டு பேரும் வந்து, அதாவது செங்கோட்டையன் அவர்களும் திருநாவுக்கரசு அவர்களும் பேசினதுக்கு அப்புறம் டிவிகே கொண்டு வந்தவரா அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டிலே எல்லாம் எல்லாத்தோட பார்வையும் இருக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்போ திருநாவுக்கரசும் வந்துட்டாருன்னா என்ன நடக்கும்னு யோசிச்சு பாருங்களேன். ஏன்னா இப்போ இருக்கிற அந்த 2K கிட்ஸுக்கும் இப்போ இருக்கிற நிறைய பேருக்கும் வந்து திருநாவுக்கரசு அவர்களை தெரியாது. ஆனால் 90 கிட்ஸ் எல்லாத்துக்குமே தெரியும். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு செங்கோட்டையன் போல. அதே மாதிரி கொங்கு மண்டலத்தில் எல்லா இடங்களிலுமே செங்கோட்டையன் அடுத்து வந்து டிசம்பரில் 15க்கு மேலே தேர்தல் பரப்புரை ஆற்ற போறாருன்னு சொல்கிறாங்க. அந்த தேர்தல் பரப்புரை ஆற்றிய பின்பு அங்கே சேரும் கூட்டங்களை பார்த்து விட்டு எடப்பாடி அவர்கள் என்ன முடிவு பண்ண போறாருன்றது அடுத்த கட்டம் தெரியும். ஏன்னா நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எடப்பாடி அவர்கள் வந்து சைலண்டாக எப்பயும் போல அவர் வந்து தேர்தல் பரப்புரை செய்திருக்கலாம். ஏனென்றால் செங்கோட்டையன் இணைவது அவர் விருப்பம், ஏன்னா அவர் ராஜினாமா செய்வது அவர் விருப்பம். அந்த மாதிரி அவர் போயிட்டாருன்ற போது இவரோட பலத்தை வந்து காமிக்கிறதுக்கு உடனே வந்து கோபிச்செட்டிப்பாளையம் தான் போகணுமா, அங்கே போய் செங்கோட்டையன் உடனே எதிர்த்தாக்குதல் பண்ணணும் அப்படின்னா அவரோட பலவீனம் வந்து எல்லாத்துக்கும் தெரிய ஆரம்பிச்சிச்சுன்னு தான் நாம் சொல்ல வரோம். ஏன்னா விஜய் வந்து சைலண்டாக இருக்கும் பொழுது அவர் பலம் வெளியில தெரியுது. அதே போல எடப்பாடியார் அவர்கள் வந்து ஒரு டக்குன்னு ஒரு முடிவு எடுத்துட்டாரோன்னு தோணுது. கோபிச்செட்டிப்பாளையத்தில் உடனே நம்ம ஒரு தாக்குதலை ஏற்படுத்தணும், நம்ம பலத்தை காமிக்கணும் அப்படின்னு நினைச்சு சில விஷயங்களை பண்றாரு. அது எந்த அளவுக்கு யாருக்கு பின்னடைவு ஏற்படும் அப்படின்றதையும் நம்ம அடுத்தடுத்த கட்டங்கள்ல தேர்தல் வர்றதுக்கு முன்னாடி தெரிஞ்சு போயின்னு வச்சுங்களேன். இப்போ ஒன்றும் கிடையாது, செங்கோட்டையன் அவர்கள் போய் கொங்கு நாட்டில் எல்லா இடங்களுக்குமே அவர் தேர்தல் பரப்புரை ஆற்றும் பொழுது இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சிடும். கண்டிப்பாக கூட்டம் கூடுங்க, நீங்கள் வேணால் வெயிட் பண்ணி பாருங்க. இங்கே ஒரு மாற்றத்தை உருவாக்குவதற்கு ரெடியாக இருக்காங்க. அதில் எடப்பாடியார் அவர்களும் விஜய் அவர்களும் சேர்ந்தா நல்லதாக இருக்கும் அப்படின்னு தான் மக்கள், பெருவாரியான மக்களுக்கு வந்து விருப்பமாக இருக்கிறது. ஆனால் இங்கே இடையில இடைத்தரகராக சில பேர் வேலை செய்வதனால இங்கே இணைவதற்கான ஒரு விஷயம் நடப்பதற்கு பதிலாக இங்கே மோதல்கள் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. அதற்கு செங்கோட்டையன் தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்ததும் ஒரு காரணம்னு சொல்லலாம். ஆனால் அவர் இணைந்தது தமிழக வெற்றி கழகத்துக்கு பலம், நம்ம திரும்ப திரும்ப தான் சொல்கிறோம். ஆனால் ADMK-யில் இருக்கும் இன்னும் சில நபர்கள்லாம் அங்கே போயிட்டாங்கன்னா, நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம், அங்கே வந்து ஓட்டு வங்கி அவங்களுக்கு இருக்குதா இல்லையா அப்படின்றத விட மக்களிடம் பரப்புரை இந்த விஷயங்கள் எல்லாம் போய் சேரும் பொழுது அங்கே வேறு விதமான ஒரு சம்பவம் நடக்கும். இது ஆல்ரெடி நடந்திருக்குது. எம்ஜிஆர் அவர்களும் அப்படிதான் நடந்தது. எம்ஜிஆர் பாணியில தான் விஜய் அவர்களும் சென்று கொண்டிருக்கிறார்.
இதில் எடப்பாடியார் அவர்கள் வந்து இன்னும் சில முக்கியமான விஷயங்களை கோபிச்செட்டிப்பாளையத்தில் சொல்லியிருந்தார். அது என்னன்னா, எதிர்கட்சியை சார்ந்தவர்கள் எல்லாம் இங்கே நம்ம ஒரு கட்டமைப்பை உருவாக்கி வச்சிருக்கோம், அது பொதுக்குழுலாம் சேர்ந்து அவங்களிடம் எப்படி பயணிக்கணும், என்ன விஷயங்கள்லாம் ஷேர் பண்ணிக்கணும், அதை மீறினார்கள் அப்படின்னு சொல்லி ஓப்பன் டாக் அடித்தார். அதை செங்கோட்டையும் சொல்லியிருக்காரு, ஓபிஎஸ்சியும் சொல்லியிருக்காரு. மெயினாக அங்கே தான் அந்த பாயிண்ட் தான். ஓபிஎஸ்சியும் நிறைய இடங்களில் இதை சாடி இருக்கிறார். அவர் வந்து அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்குவதற்கு இதெல்லாம் ஒரு காரணம்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் அவர்கள் வந்து கெடு விதித்திருந்தார், அதுவும் நீங்கள் கண்கூடா பார்த்துருப்பீங்க. இதற்கெல்லாம் மக்கள் வந்து தீர்ப்பு அளிப்பார்கள், இதை நீங்கள் பொறுத்திருந்து பாருங்க அப்படின்னு சொல்றாரு. மக்கள்கிட்டையும் அதை கேட்குறாரு. மக்களும் எனக்கு என்னன்னா, இதற்கு முன்னாடி உள்ள கூட்டங்களுக்கும் தற்போதுள்ள கூட்டங்களுக்கும் அந்த சப்தம் கொஞ்சம் மங்கி இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அங்கங்கே தான் கேட்குது. ஆனால் இதற்கு முன்னாடி EPS அவர்கள் வந்து தேர்தல் பரப்புரையாற்றும் பொழுது ஒட்டுமொத்த சவுண்டும் அவ்வளோ சவுண்ட் இருக்குங்க. ஏன்னா EPS அவ்வளோ தூரம் கொண்டாடி தீர்த்தார்கள். ஆனால் கோபிச்செட்டிப்பாளையத்தில் கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கிறது. இதை கொஞ்சம் ஆலோசனை செய்து அடுத்தடுத்த கட்டங்களை தேர்தல் பரப்புரை ஆற்றினால்
எடப்பாடியார் அவர்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் சாதகமாக அமையும். ஏன்னால் செங்கோட்டையன் வந்து விஜய் கட்சியில் இணைந்ததற்கு பின்பு அவர் வந்து கோபப்பட்டு ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஏன்னா என்ன வேணால் நடக்கலாம் அரசியல். திருப்பி வந்து செங்கோட்டையன் வெளியிலையும் வரலாம், திருப்பி விஜய் அவர்கள் ஏடிஎம்கே கூட்டணியும் வைக்கலாம். இங்கே பிஜேபி ஒரு கணக்கு போட்டுக்கிட்டு இருக்கு, அந்த கணக்கும் வந்து சரி செய்யப்படலாம், இல்லை சரி செய்யாமல் போகலாம், என்ன வேணால் நடக்கலாம். ஆனால் எடப்பாடி அவர்கள் போகும் பாதையை தடைக்கற்களாக மாற்றியதற்கு செங்கோட்டையன் இருந்திருக்கிறார் அப்படின்றதான் நம்ம இந்த தருணத்திலையும் பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறோம். இதில் இறுதியாக EPS என்ன சொல்றாருன்னா, நல்லது செஞ்சால் நல்லதே நடக்கும், கெட்டது செஞ்சால் கெட்டதே நடக்கும், அந்த ஆண்டவன் பார்த்துக்கொள்வோம் அப்படின்றார். இப்போ இதெல்லாம் எங்கேருந்து வருதுன்னு பாருங்களேன். இப்போ ஒட்டுமொத்தமாக நான் பேசுனது கூட நீங்கள்லாம் ஒரு என்னடா அது எடப்பாடியாருக்கு எதிராகவா இல்லை செங்கோட்டையன் ஆதரவாக பேசல விஜய்க்கு ஆதரவாக பேசல நினைச்சிருப்பீங்க. ஒட்டுமொத்த சம்பவங்களை பார்க்கும் பொழுதும் இப்போ எடப்பாடி அவர்கள் பேசுனதுக்கும் இறுதியில் அவர் சொன்ன அந்த வாசகம் பாருங்களேன். அவர் சொன்ன வாசகங்கள் வந்து கடவுள் பார்த்துக்குவார் அப்படின்னு சொல்கிற விஷயங்களை செங்கோட்டையன் அங்கே போனதுக்கப்புறம் இவர் ஒரு மன உளைச்சல் ஆயிருக்கார் அப்படின்றது தெரியுதா இல்லையா? நீங்களே சொல்லுங்கள் மக்களே. இதுக்கு நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள். இது உங்களுக்கும் எப்படி தோணுச்சு அப்படின்றதையும் சொல்லுங்கள். இந்த மாதிரி தமிழ்நாட்டின் உலகத்தில் நடக்கும் அனைத்து விஷயங்களும் தொடர்ந்து அலசுவோம், தொடர்ந்து பேசுவோம். தொடர்ந்து தமிழ் தேசிய குரலுடன் இணைந்திருங்கள். தமிழ் தேசிய குரல் மகேஷின் அன்பு வணக்கம்.